குழந்தை பேறு வழங்கும் பூளவாடி அன்பிற்பிரியாள். குழந்தை பேறு இல்லாமல் இருக்கும் தம்பதியர்களுக்கு விரைவில் குழந்தை பேறு வழங்கும் கோவிலாக திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை அருகிலுள்ள பூளவாடி என்னும் இடத்தில் அமைந்திருக்கும் அன்பிற்பிரியாள் அம்மன் கோவில் இருந்து வருகிறது. இதன் வரலாறு: காவிரி பூம்பட்டினத்தைச் சேர்ந்த பெரும் வணிகரான மருதவாணனுக்கு குழந்தை பேறு இல்லாமல் இருந்தது. அதை நினைத்து வருந்திய அவர் தனக்கு குழந்தை பேறு அளிக்க வேண்டி அங்கிருந்த சிவபெருமான் கோவிலில் தினமும் வழிபட்டு வந்ததுடன் அங்கு வருபவருக்கு அன்னதானம் உள்ளிட்ட பல்வேறு தானங்களையும் வழங்கி வந்தார். அவரது வழிபாட்டில் மகிழ்ந்த பார்வதி தேவி இறைவன் சிவபெருமானிடம் அவருக்கு குழந்தை பேறு அளிக்கும்படி வேண்டினார். ஆனால் இறைவனோ இந்த பிறவியில் மருதவாணனுக்கு குழந்தை பேறு இல்லை, எனவே அவருக்கு குழந்தை பேறு தருவது சாத்தியமில்லை என்றார். அதனை கேட்டு வருத்தமடைந்த பார்வதி தானே அவருக்கு குழந்தையாக பிறப்பதாக சொல்லி மருதவாணன் மனைவியின் வயிற்றில் கருவாக உருவாகி பிறந்தார். அந்த குழந்தை வளர்ந்து பெரியவளாக ஆன நிலையில் நகர்வலம் வந்த சோழ நாட்டு மன்னன் பார்வையில் பட்டார். அந்த பெண்ணின் அழகில் மயங்கிய சோழ மன்னன் அவள் மேல் காதல் கொண்டான். பின்னர் அவன் அரண்மனை ஆட்களை அனுப்பி மருதவாணனிடம் அவளை மணமுடித்து தரும்படி கேட்டான். மருதவாணன் சில நாட்களில் முடிவு செய்து சொல்வதாக சொல்லி அவளை திருப்பி அனுப்பி வைத்தார். அரசனிடம் முடியாது என்று மறுத்தால் தனக்கும் தனது குடும்பத்துக்கும் பல்வேறு இடையூறுகள் ஏற்படும் என்பதை நினைத்து கவலையடைந்த மருதவாணன் தன்னையும் தனது குடும்பத்தையும் காத்தருளும்படி அங்கிருந்த சிவபெருமான் கோவிலுக்கு சென்று வேண்டினார். இந்த நிலையில் தொண்டை நாட்டைச் சேர்ந்த வணிகன் தாவலன் என்பவன் அவரிடம் வந்து அவரது பெண்ணை தனக்கு திருமணம் செய்து தரும்படி கேட்டார். மருதவாணனும் தனது பெண்ணை தம் குலத்தைச் சேர்ந்தவருக்கே மணமுடித்து தருவதென்று முடிவு செய்து அவருக்கே மணமுடித்து தருவதாக சொல்லி உறுதிப்படுத்தும் நிகழ்வை நடத்த முடித்து அனுப்பி வைத்தார். பல நாட்கள் கடந்தும் மருதவாணனிடமிருந்து எந்த பதிலும் வராத நிலையில் சோழ மன்னன் மருதவாணனின் உறவினரான சோழபாண்டி என்பவரை அழைத்து மருதவாணன் மகளை திருமணம் செய்து கொள்ள உதவும்படி வேண்டினான். சோழபாண்டியனோ மருதவாணனின் மகளை தொண்டை நாட்டு வணிகர் தாவலன் என்பவருக்கு திருமணம் செய்து கொடுப்பதற்கான உறுதிப்படுத்தல் நிகழ்வு நடந்து முடிந்து விட்டதால் தன்னால் ஒன்றும் செய்ய இயலாது என்று மறுத்துவிட்டார். சோழ மன்னன் வணிகரான மருதவாணன் மகளை பலவந்தமாக கடத்தி வந்து திருமணம் செய்து கொள்வது என்று முடிவு செய்தான். அதனை அறிந்த மருதவாணன் தனது மகள் அரசனுக்கு பொருத்தமானவள் அல்ல என்பதை தெரிவிக்கும் வகையில் வீட்டில் ஒரு கருப்பு பெண் நாயை கட்டி போட்டுவிட்டு தன் குடும்பத்தினருடன் அங்கிருந்து வெளியேறினார். அவர்கள் செல்லும் வழியில் தொண்டை நாட்டு வணிகரான தாவலன் எதிரில் வந்தார். அவரை கண்ட மருதவாணன் அரசன் ஆட்கள் வருவதற்கு முன்பாக தனது மகளை திருமணம் செய்து கொள்ளும்படி வேண்டினார். தாவலனும் மருதவாணன் மகளுக்கு மாலை அணிவித்து திருமணம் செய்து கொண்டார். அப்போது மருதவாணன் அங்கிருந்தவர்களிடம் அரசனின் ஆட்கள் வருவதற்குள் வேறு இடத்திற்கு சென்று விடுவோம் என்று சொல்ல அங்கிருந்தவர்கள் அனைவரும் வேகமாக செல்லத் தொடங்கினர். அவர்கள் சென்ற வழியில் இடையே காவிரி ஆறு ஓடிக்கொண்டிருந்தது. அவர்கள் அனைவரும் ஆற்றில் இறங்கி ஆற்றை கடந்தனர். அக்கரைக்கு சென்று பார்த்தபோது அவருடன் வந்த மணமகன் தாவலனையும் மணப்பெண்ணையும் காணாமல் தவித்தனர்.